குரவே நம. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. இன்னைக்கு ஒரு முக்கியமான வீடியோ பார்க்க போகிறோம். என்னன்னா, மீன ராசியில் இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னு நமக்கு ஏற்கனவே தெரியும். மீன ராசியில வந்து சனி பெயர்ச்சி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது. இதுக்கு மேல இந்த மீன ராசியில வந்து ராகுவும் செவ்வாயும் கோச்சரத்துல வந்து இன்னமும் பலமான ஒரு பாதிப்பை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த நம்ம வீடியோல பார்க்க போறோம். ஏன் அப்படின்னா, இப்போ நமக்கு ஏற்கனவே தெரியும், மீன ராசியில வந்து சனி ஏற்கனவே கோச்சாரத்தில் இருக்காரு. அவர் வந்து போயிட்டு இருக்காரு. இது போக கும்பத்துல இருக்கிற ராகுவும் பாருங்க, அது மேல ஒரு திருஷ்டி வச்சிருக்காரு. இப்போ தனு ராசியில செவ்வாய் மங்களம் உள்ள வந்ததுனால அவருடைய நாலாவது திருஷ்டி, ஸ்பெஷல் திருஷ்டி பாருங்க, மீன ராசியில இருக்கு. இப்போ மீன ராசியில் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே அஃப்ளிக்ட் ஆயிருக்கு, ரொம்ப டேமேஜ் ஆயிருக்கு. இதெல்லாம் என்னென்ன பாதிப்புல வரும்? ஏற்கனவே சனி வந்து மீன ராசியில போறதுனால அதனோட அதிபதிகளான குருவுக்கும் அது மூலத்திற்கோணம் இருக்கிற அந்த கேதுவுக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பாதிப்பு ஏற்பட்டுட்டு இருக்கு. எஸ்பெஷலாக பாருங்க, கேது பாருங்க, அதனோட கரக்கத்துவமான முக்கியமாக ஃப்ளைட்டு, நிறைய ஃப்ளைட் ப்ராப்ளங்கள், ஃப்ளைட் ரிலேட்டடானது. இப்போ ரீசெண்டாக கூட இண்டிகோ நிறைய ப்ராப்ளம் ஏற்படுத்துச்சு. ஸ்பிரிச்சுவாலிட்டிலையும் நிறைய ப்ராப்ளம் ஏற்படும். ஆன்மீக விஷயங்களும் சரி, ஆன்மீக குரு, மதம் ரீதியாக நிறையா ப்ராப்ளங்கள் வந்து உலகத்தில் வந்து இதை ட்ரிகர் பண்ணிடும். அதே மாதிரி வேலை தொழில் பார்த்தீங்க அப்படின்னா, கேது பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து இந்த ஐடி இண்டஸ்ட்ரியில நிறைய செட்பேக் போயிட்டு இருக்கு. ஏன்னா திடீர்னு ஏஐ உள்ள வந்துருச்சு. ஏஐ உள்ள வந்ததுக்கப்புறம் என்னாச்சு, இந்த ஏற்கனவே கோடிங் எழுதுறவங்க எல்லாத்துக்குமே அடி. இப்போ எல்லாமே ஏஐ பண்ணி கொடுத்துரும். அப்புறம் எதுக்கு மேன் பவர்? மைக்ரோசாஃப்டோட ரீசெண்டாக கொஞ்சம் அனௌன்ஸ்மெண்ட் அனௌன்ஸ்மெண்ட்லாம் பண்ணியிருந்தாங்க. நிறையா கோடிங் பண்ணுறவங்களெல்லாம் வேலையை விட்டு தூக்கிட்டு நாங்கள் ஏஐல ஃபோக்கஸ் பண்ணுறோம் அப்படின்னு கூகுளும் அதே மாதிரி பண்ணியிருந்தது. இந்த மாதிரி இந்த கரக்கத்துவம், கேதுவோட கரக்கத்துவம்லாம் ரொம்பவே ப்ராப்ளம் வரும். இப்போ ரீசெண்டாக கூட நிறைய இடத்துல கலவரங்கள் வருது. மத பேரில் வந்து நிறைய கலவரங்கள் போய்கிட்டு இருக்கு. அதே மாதிரி மீன ராசி பாருங்க, யாரா இருக்கலாம் ஜென்ம ராசியா இருக்கோ அவங்களுமே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஏழரை சனி நடக்கிற இந்த கும்ப ராசிக்காரங்க, மீன ராசிக்காரங்க, அதுக்கப்புறம் வந்து மேச ராசிக்காரங்களுமே வந்து இதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதை வேற விதமாக பார்க்கணும் அப்படின்னா, இப்போ ஒரு சக்கரம் இருக்கு, சர்வத்தோ பத்திர சக்கரம். அதுல பாருங்க, இப்போ இப்போ உத்தராட நட்சத்திரத்துல முதலாம் பாதம் பாருங்க எங்க இருக்கு, தனுள் இருக்கும். அப்போ அங்க வந்து செவ்வாய் கோச்சரத்துல போகும்போது இன்னமும் அவர் நட்சத்திர ரீ வழியாக பார்க்கும்போது அவர் என்ன பண்றாரு, சனியை வந்து எக்ஸ்பெக்ட் பண்றாரு. சனி மேல வந்து ஒரு திருஷ்டி வைக்கிறாரு. அது இன்னமுமே வரும். அது எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரியில ஒரு பன்னெண்டு பதினாறுல வரும். ஸோ அந்த மாதிரி செவ்வாய் வந்து தனுராசி கிராஸ் பண்ற வரைக்குமே வந்து நிறைய பிரச்சனைகள் மீன ராசிக்கு வந்து நிறைய விளைவுகள், பின் விளைவுகள்னு சொல்லுவாங்க, செட்பேக் வந்து அவர் கிரியேட் பண்ணுவார். ஸோ இதுக்கெல்லாம் வந்து நம்ம என்ன பண்ணணும்? ஏன்னா எல்லா ராசிகளுக்கும் எல்லா ஏதோ ஒரு காலகட்டத்துக்கு ஒரு கோச்சர பலன் வந்து ஒரு பாதகமாக அமையலாம், சாதகமாக அமையலாம். ஆனால் எந்த காலகட்டமாக இருந்தாலுமே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, சாஸ்திரங்களை பரவலாக பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியிருக்கு. இது வந்து இந்த பிரகன் நாரடி புராணத்துல எடுத்திருக்கு. அது என்ன சொல்லுதுன்னா, ஹரேர் நாம ஹரேர் நாம ஹரேர் நாம இவ கேவலம் கலவு நாஸ்தேவ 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 கத்திரன்யதா. அதாவது இந்த கலியுகத்துல எந்த ஒரு பிரச்சனைக்கும் சரி, ஒரு ஆன்மீக முன்னேற்றத்திற்குமே பகவான் இந்த ஹரியினுடைய புனித நாமத்தை நம்ம ஜெயம் செய்யணும். அது எத்தனை முறை சொல்லியிருக்குன்னா, வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை, வேறு வழி இல்லை, மூன்று முறை சொல்லியிருக்கு. அதுல முக்கியமா நம்ம பார்க்கக்கூடியது இந்த ஹரே கிருஷ்ண மகா மந்திரம். இது எல்லா சத்துக்களும் பரவலா இருக்கு. இன்னைக்கு காலகட்டத்துல உலகம் முழுவதும் பார்த்தீங்கன்னா இந்த ஹரே கிருஷ்ண மந்திரம் பரவலாகவும் பரவி இருக்கு. ஹரிநாம சங்கீர்த்தனம் நிறைய இடத்துல பண்றாங்க. இந்த ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரேங்கிற இந்த மந்திரமும் ஜபம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது இனி வரும் காலத்துல. அதனால இந்த வீடியோ பார்க்குறவங்க இந்த ஹரே கிருஷ்ண மகா மந்திரத்தையும் ஜபம் பண்ணணும் அப்படின்னு அவங்கள வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாத்துக்கும் மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ண.